சாப்பிட்றதை பற்றி சொன்னதுனால அதற்கும் மகாபாரதத்தில் ஒரு கதை இருக்குது, அதை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். கதைக்குள்ளே எத்தனை கதைகள் பாருங்கள். மகாபாரதத்தில் ஒரு கதை. ஒரு அரசன் என்ன பண்ணுறான், சின்ன பையன், அரசன் ஆயிட்டானே தவிர வயசு ரொம்ப கம்மி, சின்ன பையன் அவன். சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு ஜெயிச்சு எப்படியோ அரசன் ஆயிட்டான். ஆனால் வாழ்நாளெல்லாம் போர்க்களத்திலேயே கழிச்சிட்டான். இப்போ தான் ஒரு மாதம் செட்டில் ஆகி அரண்மனைக்கு முதல் முறையாக வந்திருக்கான். இந்த அரண்மனை பந்தாலாம் அவனுக்கு தெரியவே தெரியாது. அதனால நல்ல காஸ்ட்லியாக ஒரு ஷெஃப் அப்பாயிண்ட் பண்ணோம். நிறைய சம்பளம் கொடுத்து அசலர் என்கின்ற ஒரு சமையல்காரரை தன்னுடைய தலைமை சமையல்காரராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கான். அசலர் முதல் நாள் அரசனுக்கு விருந்து என்ன ஸ்ப்ரெட் இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவ்வளோ உணவு வகைகளை வைத்திருக்கிறார். இவனுக்கு சாப்பிடவே தெரியாது. இவன் எப்பவுமே போர்க்களத்தில் குதிரை முதுகில் உட்கார்ந்து கொண்டு சாப்பிட்டவன். எதை சாப்பிட்றதுன்னு தெரியல. அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு ஒரு வாழைப்பழத்தை எடுத்தான். அதை தோலை உரித்து தூக்கி போட்டு அதை அப்படியே வாய்க்குள்ளே போட்டுக்கிட்டான். அந்த அசலர் சொன்னால், அறிவு இருக்காடா மடப்பயலேன்னர். சுற்றி இருக்கிறவங்களாம் நடுங்கிட்டான். அரசனை பார்த்து சொல்கிறான், இந்த ஆளுக்கு இனிமேல் தலை இருக்காது. அந்த அரசன் ஆனால் புத்திசாலி, நான் என்ன தவறு செய்தேன்னு கேட்குறான். அவன்தான் அரசனாக இருக்கணும். என்னையா நீ சொல்ல போனா என்பதல்ல, நான் என்னை எப்படி திருத்திக்கணும் என்று நினைக்கிறவர்கள் தான் தலைமை பதவிக்கு வருவதற்கு தயாரான தயாராக இருக்கிறார். நீங்கள் பெரிய கலைஞர், நான் என்ன தப்பாக செஞ்சேன்? ஒரு குரங்கு வாழைப்பழத்தை சாப்பிட்டு நீ பார்த்துருக்கியா? அது ஒரு நாளும் தோலை அப்படியே உரிச்சு தூக்கி போடாது, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தோலை உரித்து உரித்து தான் சாப்பிடும். ஏன் தெரியுமா? நமக்கு சில சமயம் தோணும், இந்த உலகத்துக்கு பழம் தானே வேணும், தோல் வேஸ்ட்டு தானே, எல்லாரும் தோலை உரிச்சு கீழே தானே போடுறான், கடவுள் ஏன் வேஸ்டான ஒரு பொருளை படைச்சிருக்காருன்னு நமக்கு தோணும். ஆனால் உபயோகமுள்ள ஒன்றை பாதுகாக்க உபயோகமில்லாத ஒன்று வேண்டும் என்றால் உபயோகம் இல்லாததற்கும் ஒரு உபயோகம் உண்டு. இந்த குரங்கு கொஞ்சம் கொஞ்சமாக உரிச்சு தான் சாப்பிடும், அதை கூட நீ பார்த்தது இல்லையா? அவன் சொன்னான், எனக்கு தெரியாதுங்க, நான் போர்க்களத்திலே இருந்துட்டேன், எனக்கு சாப்பிட சொல்லி கொடுங்கன்னு கேட்டோம். நம்ம பிள்ளைகள் எல்லாருக்கும் நம்ம இப்போ நிறைய கிளாஸுக்கு அனுப்புகிறோம், ஸ்விம்மிங் கிளாஸ், அந்த கிளாஸ். முதல்ல ஈட்டிங் கிளாஸ்ன்னு ஒன்று ஆரம்பித்து அதுக்கு அனுப்பணும். எப்படி சாப்பிட்ணுன்னு சொல்லிக் கொடுக்கணும். நீ எப்படி வேணால் சாப்பிடு, ஒன்று வேஸ்ட் பண்ணாது. ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ண வேண்டியது, this is yuck, I don't even like this, என்ன கழுதைக்கு ஆர்டர் பண்ண பண்ணி பிளேட்டில் பாதி அப்படியே வச்சுட்டு எந்திரிச்சு போக வேண்டியது. நீ அது சமைக்கிறவர்களை அவமானப்படுத்துவது, அந்த உணவை உன்னுடைய தட்டுக்கு கொண்டு வந்த விவசாயியை நீ அவமானப்படுத்துகிறாய்.
அப்படியே அது சாக்கடை இருப்பது வேஸ்ட் பண்ணாது. உனக்கு எவ்வளோ வேணுமோ அதை மாத்திரம் போடு. சாப்பிட்ற அந்த பத்து நிமிஷம் நீயும் உணவும் மாத்திரம்தான் இந்த உலகில் இருக்கிறீர்கள் என்று மாத்திரம் நினைத்து நீ சாப்பிடு. உனக்கு ஃபோன் இல்லை, உனக்கு டிவி இல்லை, உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை, உனக்கு யாருமே இல்லை இந்த உலகத்தில். நீயும் உன்னுடைய உணவும் இரண்டு பேர் மாத்திரமே இருக்கிறீர்கள் என்று நினைத்து பத்து நிமிஷம் சாப்பிட. அந்த சாப்பாடு கொடுக்கிற தெம்பே வேற ரேஞ்சில் இருக்கும். அதை விட முக்கியமாக அந்த சாப்பாட்டை உன்னோட இலையில வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கால ஒருத்தி, உன்னுடைய அம்மாவோ உன்னுடைய மனைவியோ, அவளுக்கு அதை விட சந்தோஷம் எதுவுமே கிடையாது. சாப்பிட கற்றுத்தருவதிலிருந்து வாழ்க்கையினுடைய விழுமியங்களை கற்றுத்தருகிற வரை கதைகள் தான் நம் கூடவே வந்து துணை செய்கின்றன.